வணக்கம் உறவுகளே. புது பரிமாணத்துடன் S T S தொலைக்காட்சி மூலமாக மீண்டும் உறவுகளை இன்னும் ஒரு தளத்திலே சந்திப்பதில் மிச்ச மிக்க மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே பதிவு செய்து கொள்ளலாம் என்று நம்புகின்றேன். அந்த வகையிலே புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் எமது கலை கலாச்சார வடிவங்களை, எமது விழுமியங்களை காக்கின்ற வகையிலே பல தொலைக்காட்சிகள் இருந்தாலும் கூட தனித்துவமாக எமது கலைக்காகவே இயங்கக்கூடிய ஒரு தளம் தேவை என்கின்ற ஒரு கருத்தை மனதில் நிறுத்தி சிறுப்பட்டியூர் தந்த இசைக்கவிஞன், பாடலாசிரியர் என பல் முகம் கொண்ட கலைஞர் எஸ் தேவராஜா அவர்கள் சிந்தனையிலே உதித்த இந்த கருவுக்கு உரமூட்டக்கூடிய வகையிலே நானும் இதிலே இணைந்து இன்னும் சில நண்பர்களும் எங்களுடன் இணைந்து எம்மவர் கலைகளை, அதாவது புலம்பெயர்ந்த தேசமாக இருந்தால் என்ன, தாயகமாக இருந்தால் என்ன, அல்லது உலகத்தின் எந்த பாகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எமது கலை கலாச்சார விழுமியங்களை நிலைநிறுத்தக்கூடிய கலை படைப்புகளை வெளிக்கொணரும் ஒரு முகமாக அமைக்கப்பெற்ற இந்த தொலைக்காட்சி ஊடாக உங்கள் ஆக்கங்களை எல்லாம் எங்கெங்கே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்பது முக்கியமல்ல, உங்களுடைய படைப்புகள் எந்த தருணத்திலும் வெளிவர வேண்டும், அதற்கான களம் உங்களுக்கு இதுவரை அமையவில்லை என்கின்ற அந்த மனக்கவலையுடன் ஒதுங்கி இருக்கின்ற மிகவும் ஆற்றல் மிகுந்த கலைஞர்களை எல்லாம் உள்வாங்கி இந்த உலக பரப்பிலே எங்களுடைய கலை கலாச்சார விழுமியங்களை நிலைநிறுத்தி எமது இனத்தின் பெருமைகளை மற்றவர்களும் அறிந்து கொள்கின்ற வகையிலே அமையப்பெற்றதுதான் இந்த S T S தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சி உங்கள் கரங்களிலே விடப்படுகின்றது. உங்களுடைய ஆக்கங்கள் பார்வையாளர்களாக மட்டும் இல்லாமல் இதில் பங்காளிகளாக இணைந்து கொள்ள வேண்டும். இதில் பணமோ இதோ பெரிதான விடயம் அல்ல. இங்கே உங்களுடைய படைப்புகள் வெளிவர வேண்டும். எமது வலிகள் சுமந்த எமது கடந்த கால நிலைகளை எல்லாம் உலகிற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற உன்னதமான ஒரு நோக்குக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சி என்பதுதான் இதன் உண்மையான வடிவம், உண்மையான வெளிச்சம் என்று கூடி சொல்லிக் கொள்ளலாம். இன்னும் பல பல தளங்களிலே பல பல நிகழ்ச்சிகளை உருவாக்கி எமது தொலைக்காட்சி ஊடாக மெருகூட்டி இன்னும் பல இளம் கலைஞர்களை, குறிப்பாக சொல்ல வேண்டும், இளம் சமுதாயத்தில் கூட கவிஞர்கள் இருக்கிறார்கள், நடிகர்கள் இருக்கிறார்கள், பாடகர்கள் இருக்கிறார்கள், இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு துறைகளிலே மிளிருகின்ற எம்மவர் கலைஞர்களை இங்கே பிறந்து வளர்ந்து இங்கேயே கலையை பயின்று அரங்கேற்றங்கள் கண்டு இன்று ஆசிரியர்களாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற எமது இளம் சமுதாய சிறார்களை எல்லாம் உள்வாங்கி எமது கலைப்படைப்புகளை வெளிக்கொணர வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். நீங்களும் கரம் கொடுப்பீர்கள் என்று நம்புகின்றோம். உங்கள் படைப்புகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள், எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள், உரையாடுங்கள், சரிவிலைகளை கதைத்துக் கொள்வோம். மீண்டும் இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் கதைக்கின்ற ஒவ்வொரு க ஒவ்வொரு தருணமும் வந்து இன்னும் மெருகூட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் பல நிகழ்ச்சிகள் ஊடாக உங்களை சந்திக்கப் போகின்றோம். திரு தேவராஜா அவர்கள், நான், சிவனேசன் அவர்கள், இன்னும் பல அறிவிப்பாளர்கள் எல்லாம் எங்களுடைய இணைவதற்கு ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள். தாயகத்தில் இருந்து கூடி பல படைப்புகளை எங்களுக்கு தர்றதுக்கு அங்கே உள்ள படைப்பாளிகள் முன் வந்திருக்கின்றார்கள் என்ற நல்ல தகவலையும் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிகளூடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.